லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து. வணக்கம். ரெண்டாயிரத்து பதினாறு டிசம்பர் ஐந்து இந்த தேதி தமிழ் சமுதாயத்திற்கே ஒரு கருப்பு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அம்மா என்கிற வார்த்தையினை உச்சரித்த ஒவ்வொரு உயிருமே கதறி அழுத நாள் இந்த நாள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. பொதுவாக அம்மா அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே எல்லாருக்கும் யார் ஞாபகத்துக்கு வருவா அப்படின்னா, எல்லாருக்குமே நம்ம அம்மா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க முதல்ல. ரெண்டாவதாக யார் ஞாபகத்துக்கு வருவா அம்மான்னு சொன்ன உடனே அப்படின்னா, இவங்களுடைய எதிரிக்கு கூட இவங்க தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்க தான் புரட்சி தலைவி செல்வி jayalalithaa அவர்கள். அப்படி எல்லோருமே அந்த ஆளுமையை வந்து மறுக்கவே முடியாது, எப்பேற்பட்ட ஆளுமை அவங்க அப்படிங்கிறத. நம்ம தமிழ் சமுதாயத்தில் யாரை ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தில் வச்சு நம்ம கொண்டாடி இருப்போம், எந்த துறையாக வேணா இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எல்லா துறையிலையுமே ஒரு டெமி காட் அந்தஸ்து, ஒரு தலைவனை வழிபடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு பாருங்க. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சு யாரை கொண்டாடி இருப்போம் அப்படின்னா எப்பவுமே ஒரு ஆணை தான் கொண்டாடி இருப்போம். ஆனால் நமக்கு தெரிஞ்சு ஒரு ஆணுக்கு நிகராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆணை விட அதிகமாக இந்த சமுதாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தில் வச்சு ஒருத்தவங்களை கொண்டாடி இருக்கு, போற்றிருக்கு, வணங்கியிருக்கு, வழிபட்டிருக்கு அப்படின்னா அந்த பெருமை jayalalithaa அவர்களை தவிர வேற யாருக்குமே கிடையாது. இப்போ எல்லாருமே விமர்சிப்பாங்க, என்ன jayalalithaa அவர்கள் நிற்கிறாங்க, அவங்க காலில் இவ்வளவு ஆண்கள் விடுறாங்களே, இது அடிமைத்தனம் இல்லையா அப்படின்னு. ஆனால் இதை நான் வந்து அடிமைத்தனம் அப்படின்னு பார்க்கறத விட ஒரு ஆளுமையாக பார்க்குறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக எல்லா ஆண் குழந்தைகளுக்கும் யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்க அம்மா தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுவே ஒரு பெண் குழந்தைகிட்ட போய் கேட்டிங்கன்னா அப்பா தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எந்த ஒரு பெண் குழந்தைகிட்டையாவது போய் உன் அப்பாவை பற்றி ஏதாவது சொல்லேன் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு பெண் குழந்தையும் ஸ்லாகிச்சு சொல்லும் அவங்க அவங்களுடைய தந்தையை பற்றி. ஆனால் jayalalithaa அவர்கள்ட்ட போய் உங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய நினைவுகள் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டு வயசில் எங்கள் அம்மா சந்தியா அம்மாவுடைய இடுப்பில் நான் இருக்கும்போது ஒரு வெள்ளை கலர் ஆம்புலன்ஸில் ஒரு வெள்ளை துணி போத்தப்பட்ட ஒரு உடம்பை அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. அதுதான் எங்கள் அப்பாவை பற்றி எனக்கு இருக்கக்கூடிய ஒரே நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தையினுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் வளர்ந்த ஒரு பெண் குழந்தையினுடைய மனநிலை, ஆரம்ப கால வாழ்க்கை, அதுவும் குழந்தை பருவ வாழ்க்கைங்கிறது எவ்வளவு கொடுமையானது. குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு அப்பாவுடைய அரவணைப்பு கிடையாது. பள்ளியில் வந்து அவ்வளவு நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஸ்கூலில் ரேங்க் கார்டு கொடுக்குறாங்க, சர்டிஃபிகேட்லாம் அந்த வீட்டில் அம்மாட்ட காட்டணுங்கிறதுக்காக அதை நெஞ்சில் வச்சுட்டு அப்படியே படுத்து கிடக்காங்க. ஆனால் அவங்க அம்மா ஷூட்டிங்கில் இருக்காங்க. jayalalithaa அவர்களுடைய அம்மா சந்தியா அவர்கள் நள்ளிரவில் படப்பிடிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அந்த கார்டை வாங்கி அதில் சைன் போட்டு மறுபடியும் அவங்க நெஞ்சில் வச்சுட்டு ஷூட்டிங்கு போயிடுவாங்களாம். jayalalithaa அவர்கள் தூங்கும்போது தன்னுடைய அம்மாவுடைய அந்த சேலை முந்தானை அதை வந்து தன்னுடைய விரலில் கட்டிக்கிட்டே தூங்குவாங்களாம். காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த முந்தானை இருக்காது, ஏன்னா அவங்க அம்மா படப்பிடிப்புக்கு போயிருப்பாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில் குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு இருந்த ஒரே பிடிமானம் யார் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய தாய் மட்டும்தான். இப்படி வளர்ந்த ஒரு குழந்தையினுடைய மனநிலைங்கிறது எப்படி இருக்கும்? குழந்தை பருவத்தில் அப்பாங்கிறவங்க கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாங்க.
அவங்களுடைய வீட்டுக்கு ஆந்திராலேருந்து நிறைய தயாரிப்பாளர்கள்லாம் வருவாங்க. நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக கரடு முரடான ஒரு தோற்றத்தோட பயங்கர ஆஜானு பாகுவான ஒரு தோற்றத்தோடு இருப்பாங்க தயாரிப்பாளர்கள்லாம். அவங்கெல்லாம் பார்க்கும்போது jayalalithaa அவர்களுக்கு பயம் வருமா. அந்த வயசுல எந்த ஒரு ஆணையும் பார்த்து அவங்க வியந்தது கிடையாது. ஆனால் குழந்தை பருவத்தில் ஆண்களை பார்த்து அவங்க பயந்துருக்காங்க. அப்படி எந்த ஆணையுமே பார்த்து வியக்காத jayalalithaa அவர்கள் ஒரே ஒரு ஆணை பார்த்து வியந்தாங்கங்க. அவர் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி jayalalithaa அவர்கள் அப்படின்னா, அவரும் எந்த பெண்ணையுமே பார்த்து வியந்தது கிடையாது. காரணம், அவர் பார்த்த பெண்கள் எல்லோருமே மென்மையானவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களே பார்த்து வியந்த ஒரு முதல் பெண்மணி யாருன்னு கேட்டால் அது jayalalithaa அவர்கள் தான். இப்போ ஒரு இளம் பெண் தன்னுடைய லைப்ரரியில் வச்சிருக்கக்கூடிய புத்தகங்கள், வா வாசிக்கக்கூடிய புத்தகங்கள் என்னவா இருக்கும்? ஒரு ஜாலியான புத்தகங்களாக தான் இருக்கும், மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய புத்தகங்களாக இருக்கும். ஆனால் jayalalithaa அவர்கள் அவர்களுடைய இளமை பருவத்திலேயே வாசிக்கக்கூடிய புத்தகங்கள் என்ன தெரியுமா? முசோலினி, ஹிட்லர், இந்திய அரசியல், உலக அரசியல், இது எல்லாத்தையும் பற்றின புத்தகங்களை தான் அவங்க விரும்பி வாசிச்சிருக்காங்க. அரசியலுக்கு வரணும்னு அவங்க நினைக்காத அந்த காலகட்டத்திலேயே உலக அரசியலை பற்றி எல்லா இடங்களிலும் பறந்து விரிந்திருக்கிற அந்த அரசியல் அறிவை தனக்குள் சேர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு ரொம்ப மிகுதியா இருந்திருக்கு. அதுதான் அவங்க மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஆவதற்கு ஒரு காரணம். மலைக்கள்ளன் ஒரு படம் வந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும், எம்ஜிஆர் அவர்களோட நடிப்புல. அந்த மலைக்கள்ளன் திரைப்படத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய ரேகையை பானுமதி அவர்கள் பார்த்திருக்காங்க. நடிகை பானுமதி அவர்கள் பார்த்துட்டு பானுமதி அவர்கள் சொன்னாங்களாம், ஏங்க இது ஒரு சாதாரண கைரேகை இல்லைங்க, மிகப்பெரிய ராஜ யோகம் உங்களுக்கு இருக்கு, மிகப்பெரிய ஒரு ராஜாவா ஆவதற்குரிய அனைத்து அம்சங்களும் உங்க ரேகையில் இருக்கு. ஆனா நீங்க ஏற்கனவே சினிமால ராஜாவா தானே இருக்கீங்க, இதுக்கப்புறம் என்ன ராஜாவாக போறீங்க அப்படின்னு சொல்லி பானுமதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சினிமாவை தாண்டி யோசிக்கல. ஆனா அதுக்கப்புறம் பானுமதி அவர்கள் பார்த்த மாதிரியே அவர் தமிழ்நாட்டுக்கே ராஜாவானார், சினிமாவுக்கு மட்டும் இல்லை. அதே மாதிரி என் அண்ணன் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு தளம், அங்க jayalalithaa அவர்களுடைய ரேகையை எம்ஜிஆர் அவர்கள் பார்க்கிறார். பார்த்துட்டு சொன்னாராம், ஏமா என்னதான் எல்லாருமே சொல்லுவாங்க, பார்த்துட்டு என் ரேகையை பார்த்துட்டு மிகப்பெரிய ஒரு ராஜாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க, அதே ரேகை உனக்கும் இருக்கேம்மா, நீ வேணா பாரு, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மகாராணியா நீ வரப்போற அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாரு. அதே மாதிரி அவங்க தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகாராணியா ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ jayalalithaa அவர்களுடைய அந்த தலைமை பண்பு எங்க வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடிகையா அவங்க தன்னுடைய ஆளுமையை காமிச்சாங்க. அதுக்கு பிறகு சினிமாவுக்கு அடுத்து எங்க தெரியுமா வெளிப்பட்டிருக்கு? அவங்களுடைய எழுத்துல வெளிப்பட்டிருக்கு. அவங்களுடைய எழுத்துல அவங்களுடைய அரசியல் ஆளுமை வெளிப்பட்டிருக்கு. எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தாய்னு சொல்லி ஒரு பத்திரிகை, அதாவது நம்ம வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் தான் ஆசிரியர், அதுல வந்து அவங்க ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி கல்கியில உறவின் கைதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு தொடர்கதை எழுதினாங்க. அதுல தொடர்ச்சியா அவங்களுடைய அந்த பத்திரிகையில வந்து தொடர்ந்து அவங்களுடைய கட்டுரைகள்லாம் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ jayalalithaa அவர்களுக்கு இருந்த ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? இதுதான் அவங்களுடைய ஆளுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தான் வந்து எழுதி கொடுத்துருவாங்க ஒரு கட்டுரையை. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் டெக்னாலஜிலாம் கிடையாதுல்ல, கைகளாலேயே அச்சு கோர்க்கப்பட்டு தான் அந்த கதைகள் கட்டுரைகள் எல்லாமே வெளிவரும். அவங்க எழுதி முடிச்சதுக்கு பிறகு அவங்களுடைய எழுத்துல என்னென்ன பிழைகள் இருக்கு அப்படிங்கிறத அவங்களே திருத்துவாங்களாம். பிழையை திருத்துறதுக்கு ஒரு உதவி ஆசிரியர் இருப்பார், இருந்தாலுமே கூட அந்த வேலையை அவருக்கு கொடுக்காம இவங்களே அந்த பிழையை திருத்திடுவாங்க. திருத்திட்டு பதிப்பிக்கக்கூடிய அந்த பதிப்பாசிரியர்கள்ட்ட சொல்லிடுவாங்களாம், என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன், என் மேலே எந்த தப்புமே கிடையாது, இதுக்கப்புறம் என்னுடைய எழுத்துல ஏதாவது தவறு வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு இந்த ஆளுமை பண்பு அவங்க எங்கே வெளிப்படுத்தியிருக்காங்க? எழுத்துலகத்தில் இருக்கும்போதே வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே பண்பு அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்தது. ஒரு ஆள்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க, பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட ஆள் அந்த வேலையை சரியா செய்யணும், செய்யாட்டி அதற்கான சரியான தண்டனையை கொடுப்பதற்கு ஒருபோதும் அவங்க தயங்கியதே கிடையாது. அந்த ஆளுமை பண்பு எழுத்துலகத்திலிருந்து அவங்களுக்கு அங்கே வந்திருக்கு. இப்போ நம்ம முதல்ல சொன்னோம், எம்ஜிஆர் அவர்களே பார்த்து வியந்திருக்காங்க அவங்கள பார்த்து அப்படின்னு. எப்படின்னா, எதிரில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத சரியா அப்படியே கணிச்சு சொல்லக்கூடியவங்க jayalalithaa அவர்கள். என்னப்பா என்ன மனசுல நினைச்சாலும் அப்படியே அம்மு கரெக்டாக சொல்லிடுறாளே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களே பார்த்து வியந்திருக்காங்க. இப்போ சின்ன வயதுல தந்தையினுடைய அரவணைப்பு இல்லை, அப்படி வளர்ந்த அவங்களுக்கு ஒரு குழந்தையினுடைய மனநிலை என்னங்கிறது, வலி என்னங்கிறது நல்லா தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எந்த குழந்தையும் தமிழ்நாட்டில் பிறக்கிற எந்த குழந்தையும் பாதிப்புக்குள்ளாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. சைக்கிள் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பர சின்னமாக இருந்துச்சுங்க ஒரு காலத்தில். ஆனால் jayalalithaa அவர்கள் அந்த சைக்கிளை பெண்கள் எல்லோருக்கும் கொடுத்தாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு எல்லாருக்கும் அந்த சைக்கிள் கொடுக்கணுங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லாரும் அந்த இலவச சைக்கிள் திட்டத்தின் மூலமா பயன்பெற்றுட்டு வர்றாங்க. அம்மா உணவகம், இப்படி தன்னுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றின் மூலமாக எல்லாரும் எந்த அளவுக்கு தன்னை பெத்த தாயை அம்மான்னு சொல்லி உள்ளத்துலேருந்து கூப்பிடுவாங்களோ, வெறும் உதட்டிலேருந்து கூப்பிடாம, அதே அளவுக்கு ஒரு ஆளுமையையும் இந்த தமிழகம் அம்மா என்று அழைத்திருக்கிறது என்றால் அது jayalalithaa அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை. அம்மா என்கிற வார்த்தை எப்படி இந்த உலகத்தில் அழியாமல் இருக்குமோ அதேபோல் புரட்சி தலைவி செல்வி jayalalithaa அம்மா அவர்களுடைய ஆளுமையும் புகழும் என்றைக்குமே அழியாது. என்றைக்கும் அம்மாவினுடைய நினைவை போற்றுவோம். நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.